Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எது தேவையோ அதை தேடி எங்கும் செல்ல வேண்டாம். உனக்கான தேவை எதுவென்று எனக்கு தெரியும். அதை கொடுக்கவே நான் இருக்கின்றேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் பொழுது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கிறேன். என் குழந்தைகளுக்கு என்ன தேவை என்று பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். அப்பா, உலக பொருட்கள் மீது கவனம் வேண்டாம். நான் சாயப்பாவே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை நான் தாங்குவேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கெடுக்கப் போகிறது. உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது. உன் சிரிப்பில்தான் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் உன் இடத்தில் வாழ்க்கையில் என்றும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். என் வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். இதற்காக சோர்வடைந்து வாழ்க்கை வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க முடியாது என்பதை புரிந்து கொள். இருளில் தன் மின்மினி பூச்சிகளின் வெளிச்சம் தெரியும், பகலில் தெரிவதில்லை. அதே வெளிச்சம் இந்த சந்தோஷமான நேரம் வாழ்க்கையில் இனிமையாக இருக்கும் வாழ்க்கையில் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இரவில் அலைந்து அதை நினைக்கும் பொழுது, இரவில் அலைந்து அதை நினைக்கும் போதுதான் உன் வாழ்க்கையின் தத்துவம் தெரியும். வாழ்க்கையில் எவை எப்படி நடக்க வேண்டும் என்று காலத்திற்கு தெரியும். உன் எதிர்மறை விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும் என் அன்பு குழந்தையே. அது முடிவிற்கு வரும் வரை சற்று காத்திரு என் குழந்தையே. உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? இன்றும் உனக்கு உதவி செய்ய உன் அப்பா உன் வாழ்க்கையை பிரகாசிக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுவேன். உன் வாழ்க்கை பிரகாசிக்கும் நேரம் வந்துவிட்டது. அந்த பிரகாசத்தை கண்டு வைரம் போல் ஜொலிக்கப் போகிறாய். என் குழந்தைகள் என்றும் எனக்கு வைரமே. உன் அப்பா என்றும் உங்களுக்கு உதவி செய்யவே காத்திருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த தீய சக்தியும் எதுவும் அண்டவிட மாட்டேன். நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். ஓம் சாய்ராம். நன்றி.